Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சுவையான venpongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப் நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் கப் பச்சரிசி சேர்த்துக்கணும். நான் ஒரு ஆளாக்கு இதில் எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை எதுவும் இருக்காது. இப்போ அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து குக்கரில் மாற்றி இப்போ அஞ்சு மடங்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். எதில் எந்த கப்பில் எடுத்திங்களோ அதை அஞ்சு மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து இதில் நாலரை கப்பு தண்ணியும் அரை கப்பு மில்க்கும் எடுத்திருக்கேன். பசும்பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா பால் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி ஆப்ஷனல் தான். நீங்கள் மில்க் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் மில்க் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் வாடை எதுவும் அடிக்க நினைக்க வேணாம், அதெல்லாம் எதுவுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் மில்க் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இதை நம்ம மூடி இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டவ்வில் இப்போ நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம நாலு விசில் விட போகிறேன். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ப்ளஸ் வீட்டிலே செஞ்ச நெய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடு என்ன சேர்க்கணுன்னா கொஞ்சோண்டு கடுகு, சீரகம், அப்புறம் மிளகு, அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் இஞ்சி ப்ளஸ் ஒரே ஒரு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காண்டி. நல்லா பச்சை வாடை போகணும், அந்தளவுக்கு பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும், பார்த்தாலே தெரியும். இப்போ அதை எடுத்து உப்பு உங்களுக்கு கொஞ்சம் பத்தலைன்னா உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சுவையான venpongal டென் மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டில் மாற்றி நடுவில் ஒரு குழியை போட்டு அதில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டே தனியாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் இதை வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ராஜிக்கு ரொம்ப இந்த venpongal பிடிக்குன்றதுனால தான் நான் இந்த ரெசிபியை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ராஜிக்கு நான் சாப்பாடு வச்சுட்டேன். அப்புறம் அவள் ஃபுல்லாக சாப்பிட்டா.
ஃபைனலி மேடம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Raji the retriever சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.